شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் நேற்றைய தினம் இதயத்தில் ஏற்படுகிற இறுக்கம், கசாவத் என்கிற குணம், அந்த இதயம் இறுகி போகும்போது அதில் பல சிக்கல்களும் இடையூறுகளும் மனிதனுக்கு உண்டாகும். அந்த இறுக்கம் இதயத்தில் ஏற்படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? எல்லாவற்றிற்கும் தீர்வு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இதயத்தில் ஏற்படுகிற வெறுப்புணர்வும் இறுக்கமும் பிடிவாதமும், பார்த்துக்கலாம் நம்மாளு தானே, இப்படியான ஒரு அசால்ட்டான குணத்தை இதயத்துக்கு உள்ளால சைத்தான் கொண்டு வந்து அந்த மனுஷனை அப்படியே அல்லாஹ்வை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா சருக செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இல்லையா? அதுல இருந்து நம்முடைய குழந்தைகளை, இளைஞர்களை, நம்மை நாம் பாதுகாப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், முத முதல்ல உபதேசத்தை விட உயர்ந்த காரியம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒருவர் உபதேசம் செய்கிற போது அல்லாஹ்வுடைய நல்லடியார் ஒருவருடைய தர்பாரில் நாம் இருக்கும் போது அவர்கள் பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் கவனித்து வருகிற போது அதில் ஒரு வார்த்தை நிச்சயம் இதயத்தில் மாற்றத்தை உண்டாகும். இப்ப நம்ம தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அந்த வெல்லுகிற வார்த்தை அவருடைய வாயிலிருந்து வருகிற போது அந்த வார்த்தை நம்முடைய மனதிற்குள் ஒரு மாற்றத்தை உண்டாக்கிவிடும். நான்கு இமாம்களிலும் ரொம்ப சோதனைக்கு உள்ளே உட்படுத்தப்பட்டவர்கள் அகமது பின் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹ். அவங்க காலத்துல பல்வேறு சோதனைகளுக்கு உள்ளால அவங்க நிர்பந்திக்கப்பட்டாங்க.
சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டாங்க. மன்னர் அழைத்து கசையடி கொடுத்தார். அந்த நாட்டு மன்னர் ஃபல்சஃபி தத்துவத்தை பின்பற்றுகிற காரணத்தால் குர்ஆன் மஹ்லூக் என்று நீ சொல்ல வேண்டும், சொல்லவில்லை என்றால் உங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று பல முறை பயமுறுத்தாட்டினார். சிறையில அடைச்சு பார்த்தாரு. கழுதையில ஏத்தி கரும்புள்ளியும் செம்புள்ளியும் குத்தி அவமானப்படுத்தப்பட்டாங்க. பொதுமக்களுக்கு முன்னால் அந்த இமாம் நிறுத்தப்பட்டு சாட்டையால் அடிக்கப்பட்டாங்க. அவ்வளவு சித்திரவதைகளை ஏற்றும் கூட ஒரு வார்த்தை கூட அவங்க தன்னுடைய கொள்கையிலிருந்து மாறல்ல, பிசிறல்ல. பின்னால ஒரு காலகட்டத்துல அகமது பின் ஹம்பான் ஹம்பல்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, இவ்வளவு வைராக்கியம் பிடிவாதம் இத்தனை அடியும் உங்க மேல விழுந்த பின்னாலும் கூட நீங்க அப்படியே ஒரு ஸ்டடியா நின்னீங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம்னு கேட்கும் போது அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, என்னை சிறைச்சாலையில் அடைத்திருக்கிற போது ஒரு கிராமப்புறத்து அரபி என்னை பார்க்க வந்தார். அந்த சிறை காவலர்களுக்கு தெரியாம அவர் என்னை பார்க்க வந்தார். பார்க்க வந்தவரு என்னை முன்னால நின்னு எனக்கு துவா செய்யற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை என் காதுல விழுற மாதிரி பேசினார். அப்படி பேசும்போது அவர் சொன்னாரு, ஈ யகுத்துலுக அல் ஹக்கு மித்த ஷஹீதா, இந்த சத்தியம் உன்னை கொல்லுமே ஆனால் நீ ஷஹீதாகத்தான் இறந்து போவாய், கவலைப்படாது. இந்த சத்தியத்தை சொல்ற காரணத்தால இந்த சத்தியம் உங்களை கொல்லுமே ஆனால் நீங்க ஷஹீதாகத்தான் அல்லாஹ்விடத்தில் கணிக்கப்படுவீங்க. அதே நேரத்துல வயின் இஷ்ட இஷ்ட ஹமீதா, இதற்கு பின்னால ஜெயில இருந்து நீங்க வெளியே வந்து வாழ்வீர்களேயானால் புகழப்படுகிற ஒரு வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதனால லா தஹ்சன், கவலைப்படாதீங்க அப்படின்னு இந்த வார்த்தையை அவர் சொன்னார் இல்லையா. கவ்வா கல்வி பிஹா, இந்த கலிமாவை கொண்டு அவர் என்னுடைய இதயத்திற்கு வலு சேர்த்து விட்டார். அந்த வார்த்தையை நான் ஒவ்வொரு நாளும் நினைப்பேன். மௌத்தா போனா கூட ஷஹீது, வாழ்ந்தா ஹமீது, மௌத்தா போனா ஷஹீது, வாழ்ந்தா ஹமீது, மௌத்தா போனா ஷஹீது, வாழ்ந்தா புகழப்படுவேன். இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இல்லையா? அந்த வார்த்தை எனக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை தந்தது, என் இதயத்திற்கு பிடிமானத்தை கொடுத்தது. அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. இப்ப அது போலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நிறைய தர்பியத்துகளை தருவாங்க. அதுல ஒரு தர்பியத்து நபி அவர்கள் சொல்றாங்க, அதீபு தஆமக்கும் பிதிக்ரில்லா, உங்களுடைய சாப்பாட்டை உங்களுடைய உணவை அல்லாஹ்வினுடைய திக்ரு கொண்டு ஜீரணமாக்குங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. உங்களுடைய உணவை அல்லாஹ்வினுடைய திக்ரு கொண்டு அதை உருக செய்யுங்கள், ஜீரணமாக்குங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சாப்பிட்டு சவனப்பும் தேவையில்லை, அதுவும் தேவையில்லை, அல்லது இஞ்சி போட்ட சுலைமானியும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. சாப்பிடும் போது திக்ரு இருந்தா போதும்.
அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோட சாப்பாடுக்கு முன்னால உட்காரும் போது எனக்கு வேளா வேலைக்கு ரப்பு கரெக்டா கொடுக்குறான். ஆனா சோமாலியால, போஸ்னியால, இன்ன பல நாடுகள்ல மூணு வேளையில ஒரு காசு ஆகல. சாதாரணமாக போர்ல பாதிக்கப்பட்ட அந்த நிலப்பரப்புல தண்ணியை குடிச்சு தண்ணியை கொண்டு நோன்பு வச்சு தண்ணியை கொண்டு நோன்பு திறக்கிறாங்க. அந்த மக்களுடைய நிலைகளை மனசுக்குள்ள ஓட விட்டோம்னாலே போதும், அந்த சாப்பாடை பார்த்த உடனே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் ரப்பு போட்ட பிச்சை. எத்தனையோ பேருக்கு இல்லாம இருக்கும்போது எனக்கு தர்றானே அந்த உணர்வு கல்புக்குள்ள வரும்போது அந்த சாப்பாடை சாப்பிடும் போது செல்லு பார்க்கணுங்கிற எண்ணம் வரவே வராது. அல்லது அதை பார்க்கணும் இதை பார்க்கணுங்கிற உணர்வு வரவே வராது. அங்க உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய திக்ரு, அல்லாஹ் என்கிற அந்த தாரக மந்திரம் மனசுக்குள்ள ஓடுகிற போது அந்த ஓட்டம் ஒன்று நோய்களை விட்டு மனிதனை பாதுகாக்கும். நம்முடைய குழந்தைங்க ஆரம்ப காலத்துல நம்முடைய தாய்மார்கள் குழந்தைகளுக்கு உணவூட்டுகிற போதெல்லாம் இதைத்தான் கையில எடுத்தாங்க. சாதாரணமாக சொல்லுவாங்க, ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லாஹ் மாஃபி கல்பி கைருல்லாஹ் நூறு முஹம்மது ஸல்லல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ். சாப்பிடுமா சாப்பிடு அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு வீரத்தை ஊட்டி தௌஹீதை சொல்லி கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹ் யுத்தத்திற்கு போயிருந்தாரு. ஸ்ரீரங்கப்பட்டணத்தில இருந்து வெளியே போனாரு. அவங்களுடைய உம்மா பாத்திமாட்ட ஒருவர் வந்து சொன்னாரு, உங்க மகன் தோற்று போரில புறமுதுகு காட்டி ஓடுறாரு, போர்க்களத்துல தோற்று ஓடுறாரு, அவர் சீக்கிரமா அங்க வருவாருன்னு சொன்ன உடனே உம்மா பாத்திமா சொன்னாங்க, ஒரு காலமும் நடக்காது, என் புள்ள போர்க்களத்துல ஷஹீதா மௌத்தா போனாலும் போவானே தவிர ஒரு காலமும் தோற்று ஓட மாட்டான். அப்படி ஒரு நிலை என் பிள்ளைக்கு அல்லாஹ் கொடுக்கவும் மாட்டான்னா. உம்மாட்ட கேட்டாங்க, அது எப்படி நீ இவ்வளவு தைரியமா சொல்ற, அழுத்தமா சொல்றியேன்னு கேட்கும் போது உம்மா பாத்திமா சொன்னாங்க, நான் என்னுடைய சொந்த கையில குரானை எழுதி அதை வித்து அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சுதான் நான் பால் ஊட்டும் போது, என் பிள்ளைக்கு பால் ஊட்டும் போது அரசு பணத்தை கொண்டு சாப்பிட்டு பால் ஊட்டல, என்னுடைய சொந்த வருமானத்தை கொண்டு அந்த வருமானத்தில இருந்து கிடைச்ச பொருளை தின்னு அது பாலா வெளியே வரும்போது என் பிள்ளைக்கு நான் கொடுத்தேன். அது மட்டும் இல்ல, என் பிள்ளைக்கு பாலூட்ட நினைக்கும் போதெல்லாம் ஒது எடுத்து பிள்ளைய மடியில படுக்க வச்சு பிஸ்மில்லான்னு சொல்லாம நான் பால் கொடுத்ததும் இல்லை. அவ்வளவு ஒரு அழுத்தம் எனக்குள்ள இருந்தது. அவ்வளவு நேரம் பிஸ்மில்லான்னு சொல்லி பால் கொடுக்கப்பட்ட அந்த திப்பு சுல்தான்ங்கிற என் மகன் ஒரு காலமும் போர்ல தோத்து ஓட மாட்டான், புறமுதுகு காட்டி ஓட மாட்டான், அவன் வெற்றியோட தான் திரும்புவான்னு உம்மா சொன்னாங்க. புள்ள அதே மாதிரி வந்து நின்னான்.
அப்ப பிஸ்மில்லா கொண்டு கொடுக்கப்பட்ட பால் கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் ஒரு காலகட்டத்திலையும் தோற்று போகாது. ஆனா நடைமுறை என்ன ஆயிடுச்சு? என் பிள்ளை சாப்பிடுறது இல்ல, அதனால யூடியூப் எடு, கரடி மாமா பாட்டை போடு, கரடி மாமா பாட்டை பார்த்தாதான் என் பிள்ளை சாப்பிடுது. பிள்ளைக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னால கரடி குணம் வரும். எதை பார்த்தாலும் கீறி கிழிக்குது, அடிச்சு நொறுக்குது, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. காரணம் என்ன? அது வயிற்றுல சோறு போகும்போது கரடி மாமா பாட்டோட போச்சுது. அது பிற்காலத்துல வெளியே வரும்போது கரடி குணத்தோட வெளியே வரும். அப்ப இதுதான் இன்னைக்கு நிலவரம். இப்ப இந்த நிலவரத்துல இருந்து பிள்ளைங்களை நாம மாற்றி எடுக்கணும்னா, நாலு வயசு அஞ்சு வயசு நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு குழந்தை நாலு வயசு குழந்தை தூக்கு போட்டு மௌத்தா போச்சு. நம்ம முஸ்லிம் சமூகத்துல உள்ள பிள்ளைதான். நாலு வயசு பிள்ளைக்கு எப்படி தூக்கு போட தெரியும்? முதல்ல அதுல நாம யோசிக்கணும். ஒரு நாலு வயசு குழந்தைக்கு சாதிக்குன்னு அந்த பிள்ளைக்கு பேரு, அவனுக்கு எப்படி தூக்கு போட தெரியுது? ஆனா பிள்ளை வந்து தூக்கு போட்டு மௌத்தா போகுது. என்ன காரணம்? உம்மா வந்து செல்போனை கையில இருந்து முடிக்கிட்டான், கேம் விளையாட செல்லு தரல. செல்லு தராததுனால நாலு வயசு குழந்தை இந்த உலகத்தில இருந்து தன்னுடைய உயிரை மாய்க்குது. இப்ப அந்த அளவுக்கு நிலவரம் கேவலமா ரொம்ப மோசமா போயிருக்கு இல்லையா? என்ன காரணம்? அப்ப இந்த காரணங்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, உங்களுடைய குழந்தைகளை அல்லது உங்களுடைய உணவுகளை அல்லாஹ்வுடைய திக்ரு கொண்டு ஜீரணமாக்குங்கள். எந்த காலகட்டத்திலையும் என் பிள்ளை சாப்பிடல அதனால இந்த பாட்டு, என் பிள்ளை தூங்கல அதனால இந்த பாட்டு, அதுல பெருமை வேற இல்ல. அஜத்து இந்த பிள்ளை இந்த பாட்டை போட்டாதான் சாப்பிடுவோம், பட்டினி கிடக்கட்டுமே, அப்படியே அது சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கட்டும், ரெண்டு நாளைக்கு கிடக்கட்டும், அழுகும், வேற எல்லாம் பண்ணும். ஆனா அழுத பிள்ளை என்ன செய்ய போகுது? பால் குடிக்க போகுது, சாப்பிட போகுது. அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில நாம சில ஒரு ஒரு வேலையில நாம செல் பார்க்கணும், அல்லது நாம சீரியல் பார்க்கணும், அல்லது நாம யார்ட்டையாவது சந்தோஷமா பேசணும், பிள்ளைய என்ன சமாதானப்படுத்தணும், செல்ல கையில கொடுத்துட வேண்டியது. கொடுத்துட்டா அது பாட்டுக்கு உட்கார்ந்துரும். அது பாட்டுக்கு உட்கார்ந்துட்டா நமக்கு டார்ச்சர் இல்லை. நாம நாம ஒழுங்கா கவனமா ஒரு மன சிந்தனையோட அந்த செல்லை சீரியலை பார்க்கணும்னா, புள்ள நமக்கு இடையூறு பண்ணாம இருக்கணும்னா புள்ள கையில என்ன கொடுத்துட வேண்டியது? செல்ல கொடுத்துட வேண்டியது. இப்படியே கொடுத்து கொடுத்து புள்ள அடிக்ட் ஆகி அது ஒரு காலகட்டத்துல எதிராக நிற்கும் போதுதான் அதனுடைய ஈமான் கேள்விக்குறியாக மாறும் போதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளை நீங்கள் பார்த்தா தெரியும். இன்னைக்கு நீங்க படிச்சிருக்கலாம், கள்ளக்குறிச்சியில சங்கராபுரம் தாலுக்கால ஒரு எண்பது வயசு இஸ்லாமிய பெண்ணினுடைய சொத்தை அவ இறந்துட்டான்னு சொல்லி டெத் சர்டிபிகேட் எடுத்து ஒரு தான் மேல மாத்திக்கிட்டான். அந்த பொம்பளை ஹயாத்தோட இருக்கிறான். அந்த பொம்பளையினுடைய நிலத்தை அவ இறந்துட்டான்னு சொல்லி டெத் சர்டிபிகேட் எடுத்து அந்த நிலத்தை ஏறத்தாழ ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலம், அந்த நிலத்தை தான் பேர்ல மாத்திக்கிட்டான். இது தெரிஞ்ச உடனே அந்த பொம்பளை கழுத்துல பூமாலை போட்டு மையத்து மாறி ஆஹ் தாசில்தார் ஆபீஸுக்கு முன்னால போய் சத்தியாகிரக போராட்டத்தில் உட்கார்ந்துருக்கு.
என்ன மௌத், நான் ஹயாத்தோடு இருக்கிறேன், என்ன மௌத்தாக்கிட்டான். இந்த கோல்மால் எல்லாம், இந்த குருமால்கள் எல்லாம் எங்க இருந்து மனுஷனுக்கு கிடைக்குது? எல்லாம் இதுல இருந்தா கிடைக்குது. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய வாழ்க்கை அல்லாஹுவோட அல்லாஹுடைய திக்ரோட இணைய பெற்ற வாழ்க்கையாக இருந்தால் இதய கலக்கம் இல்லாத ஒரு நிலை உங்களுக்கு நசீபாகும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அதை நமக்கு நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அஹ்லில் பைத் வஸல்லிம் وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.